யாழ்ப்பாணத்தவர்கள் மலையாளிகளா? இந்த கேள்விக்கு பதில் ஆம் அல்லது இல்லை என்று ஒரு சிறிய பதிலாக இருக்கலாம். ஆனால் இந்த கேள்விக்கான பதில் கலை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றோடு தொடர்பட்ட ஒரு மிகப்பெரிய வரலாறாகும். அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியிலே யாழ்ப்பாணத்தவர்கள் மலையாளிகளா என்பது தொடர்பாகவும் யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் மலையாளிகளுக்கும் என்ன தொடர்பு ஒற்றுமைகள் இருக்கின்றன என்பது பற்றியும் தான் சுருக்கமாக கலந்துரையாட போகின்றோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னா இலங்கையிலே வடபகுதியிலே உள்ள ஒரு மாவட்டமாகும். இங்கு பிரதான மொழி தமிழ். அதிக மக்கள் கிட்டத்தட்ட 83% கிட்ட மக்கள் பின்பற்றுகின்ற மதம் இந்து மதமாகும். அதே நேரம் நாங்கள் கேரளாவை எடுத்துக்கொண்டோம்னால் இந்தியாவிலே ஒரு மாநிலம் கேரளா. இவர்களது பிரதான மொழி மலையாளம். இவர்களிலே கிட்டத்தட்ட 55 வீதமானாக்கள் பின்பற்றுகின்ற மதம் இந்து மதமாகும். யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் கேரள மலையாளிகளுக்கும் இடையே ஆன ஒற்றுமைகளை மிகவும் இலகுவான சில உதாரணங்கள் மூலம் நான் உங்களுக்கு சொல்லலாம். இப்பொழுது நாங்கள் என்னென்றால் இந்த சமையல் இதை எடுத்தோம் என்றால் அதிலே பார்த்தீங்கள் என்றால் இந்த மீன் கறியிலே இந்த புளியை சேர்ப்பது யாழ்ப்பாணத்தவர்கள் அது வழக்கம். இதே முறையை கேரளாவிலே மலையாளிகளும் பின்பற்றுகிறார்கள். மற்றது தமிழ்நாட்டோடு ஒப்படைக்கல இந்த கறிகளுக்கு தேங்காய் துருவல், தேங்காய் பால் சேர்ப்பது யாழ்ப்பாணத்தவர்களும் மலையாளிகளும் அதிகம். மற்றது இந்த தாளிசம் என்று சொல்வார்கள். இந்த பருப்பு கறியை எடுத்தோம் என்றால் அந்த இறுதியிலே கடுகு, கருவேப்பிலை, மற்றது உலர் மிளகாய் என்பவற்றை எண்ணெயிலே வதக்கி அதை அந்த கறியிலே போட்டு மிக்ஸ் பண்ணுவார்கள். இந்த பழக்கம் யாழ்ப்பாணத்தவர்களுடைய உண்டு. இதே பழக்கம் மலையாளிகளிடமும் காணப்படுகிறது. அடுத்த மிகவும் முக்கியமான விடயங்களிலே ஒன்று என்னென்றால் யாழ்ப்பாணத்தவர்களது காலை இரவு பிரதான உணவுகளாக இருக்கின்ற பிட்டு, இடியப்பம் மற்றது அப்பம் போன்றவை மலையாளிகளினதும் பிரதான உணவுகளில் சிலவாகும். இவ்வாறான சில இலகுவான உதாரணங்கள் மூலம் யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இடையேயான ஒற்றுமைகளை நாங்கள் சொல்லலாம். இதே போன்று வேறு சில யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இடையேயான ஒற்றுமைகளை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் இந்த பெண் வழி சொத்துரிமை, அதாவது ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டோமானால் அந்த பெற்றோர்களுக்கு ஆண் பெண் இரு குழந்தைகள் இருக்குமா இருந்தாலும் அவர்களது சொத்திலே அதிகளவான பங்கு பெண்களுக்கே போகும். அதான் பெண் வழி சொத்துரிமை. இந்த வழக்கம் யாழ்ப்பாணத்தவர்களிடையே அதிகம். அதே பழக்கம் மலையாளிகளிடமும் காணப்படுகின்றன.
மற்றது வந்து யாழ்ப்பாணத்தின் சில இடங்களிலே வந்து என்னென்றால் திருமணமான பின் வந்து பெண்களின் வீட்டிலே வந்து மாப்பிள்ளை வந்து இருப்பார். இந்த பழக்கம் வந்து கேரளாவிலும் காணப்படுகின்றது. வேறு சில உதாரணங்களை எடுத்து பார்த்தோமானால் இந்த சோறு சமைக்கும் போது கஞ்சி வடித்து சோறு சமைத்தல், மற்றது ஆண்கள் வேட்டி கட்டும் முறை மிக முக்கியமான ஒன்று. சில காலங்களுக்கு முன்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலே வந்து வீடுகள் வந்து நாச்சார் வீடுகள் என்று சொல்வார்கள். அப்படி வீடுகள்லாம் நிறைய இருந்தது. இந்த வீட்டு முறையும் வந்து கிட்டத்தட்ட கேரளா வீட்டு கட்டிடக்கலையை ஒத்ததாக காணப்படுகிறது. மற்றது வந்து இந்த ஆண்கள் கோயிலுக்கு செல்லும் முறைகளை பார்த்தோமானால் கூடுதலாக வந்து யாழ்ப்பாணத்திலேயும் கேரளாவிலேயும் வந்து பார்த்தீங்களானால் ஆண்கள் வந்து மேலாடைகளை இன்றித்தான் கோயிலுக்கு செல்வார்கள். அப்படி செல்லத்தான் அனுமதி உண்டு. ஆனால் தமிழ்நாட்டிலே நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் அதிகமான கோயில்களுக்கு ஆண்கள் மேலாடைகளுடன் செல்லலாம். இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் கேரளா மலையாளிகளுக்குமான ஒரு ஒற்றுமையை சொல்கின்றது. இவ்வாறான ஒற்றுமைகள் என்னத்தை சொல்கிறது என்றால் யாழ்ப்பாணத்திலே ஒரு குறிப்பிட்ட தொகுதி மக்கள் வந்து கேரளாவிலே இருந்து வந்து குடியேறியவர்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. கேரளாவிலே இருந்து வந்து மலையாளிகள் வந்து யாழ்ப்பாணத்திலே குடியேறியதற்கான சில காரணங்களை வந்து வரலாறுகள் சொல்லுகின்றன. அதிலே வந்து சிலவற்றை நாங்கள் பார்த்தோமானால் கேரளாவிலே இருந்து நாடு கடத்தப்பட்ட சில மலையாளிகள் வந்து யாழ்ப்பாணத்திலே குடியேறியதாக லெபரோஸ் என்னும் சரித்திரவியலாளர் குறிப்பிடுகிறார். மற்றது வந்து அங்கே காணப்படுகின்ற உயர் சாதியினராகிய நம்பூதிரி பிராமணர்களால் சில மலையாளிகள் வந்து நாடு கடத்தப்பட்டார்கள் என்றும் அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்திலே குடியேறினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. வேறு சில வர்த்தக நோக்கங்கள், மலையாளத்திலே காணப்பட்ட வேலையின்மை பிரச்சனை காரணமாகவும் யாழ்ப்பாணத்திலே ஒரு தொகுதி மலையாளிகள் குடியேறினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து கேரளாவிலே இருந்து பாலக்காடு கணவாயூடாக தமிழ்நாட்டினூடாக யாழ்ப்பாணத்தை அடைந்திருக்கலாம், அல்லது கடல் வழியாக நேரடியாகவே வந்து யாழ்ப்பாணம் இலங்கையை அடைந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவ்வாறான காரணங்களினால் யாழ்ப்பாணத்திலே குடியேறிய மலையாளிகள் வந்து தாங்கள் குடியேறிய இடங்களுக்கு வந்து தங்களது ஜாதி சம்பந்தமான பெயர்களையும் கேரளாவிலே உள்ள சில ஊர்களின் பெயர்களையும் மற்றது வந்து மலையாளம் என்ற வார்த்தையோடு இணைந்த பெயர்களையும் வந்து தாங்கள் குடியேறிய இடங்களுக்கு பெயரிட்டனர். அதுக்கு சில உதாரணங்களை பார்த்தோம் என்றால் அவர்களது சாதியுடன் தொடர்புடைய சில ஊர்களை யாழ்ப்பாணத்திலே நாங்கள் பார்த்தோமானால் குறும்பர் என்ற சாதியுடன் தொடர்புடைய சுதுமலையிலே உள்ள குறும்பாவத்தை மற்றது ஏழாலையிலே உள்ள குறும்ப சிட்டி என்ற இடங்களை சொல்லலாம். அதே போல முக்குவன் என்ற சாதியுடன் தொடர்புடைய இணுவிலில் உள்ள முக்குவிச்சி ஒல்லை என்ற இடத்தை சொல்லலாம்.
மலையன் என்ற சாதியுடன் தொடர்புடைய சிறுப்பிட்டியிலே உள்ள மலையன் சீமா, பனிக்கன் என்ற சாதியுடன் தொடர்புடைய வேலணையிலே உள்ள பனிக்கன் சாட்டி என்ற இடம், பாணன் என்ற சாதியுடன் தொடர்புடைய கச்சாயிலே உள்ள மாப்பாணன் கலட்டி என்ற இடம், நம்பி என்ற சாதியுடன் தொடர்புடைய சுதுமலையிலே உள்ள நம்பிராயன் தோட்டம் என்ற இடம் போன்ற ஊர்களின் பெயர்களை சொல்லலாம். மற்றது வந்து மலையாளம் என்னும் சொல்லுடன் வந்து தொடர்புடைய ஊருக்கு உதாரணமாக அராலியிலே உள்ள மலையாளன் காடு, அச்சுவேலியிலே உள்ள மலையாளன் சீமா, சங்காலையிலே உள்ள மலையாளன் தோட்டம் போன்ற ஊர்களையும் உதாரணத்துக்கு சொல்லலாம். அடுத்ததாக வந்து யாழ்ப்பாணத்திலையும் கேரளாவிலேயுமே உள்ள சில பொதுவான ஊர்களின் பெயரை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் கோவளம், கொல்லம், மாந்தை, நாகர்கோவில், பாலக்காடு, இடைக்காடு, அச்சேழு, கரம்பன், குதிரைமலை போன்ற ஊர்களை நாங்கள் குறிப்பிடலாம். இவ்வாறான பல ஒற்றுமைகள் வந்து யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் யாழ்ப்பாணத்திலே உள்ள இடங்களுக்கும் கேரளாவுக்குமே மற்றது மலையாளிகளுக்குமே வந்து காணப்படுகின்றன. இவைகள் வந்து கேரளாவிலே உள்ள மலையாளிகள் வந்து யாழ்ப்பாணத்திலே ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே குடியேறியுள்ளார்கள் என்பதையும், யாழ்ப்பாணத்திலே உள்ள குறிப்பிட்ட ஒரு தொகுதியினர் மலையாளிகளை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம் என்றும் நம்பப்படுவதற்கான ஒரு ஆதாரங்களாக சொல்லலாம். இது போன்று வேறு பல ஒற்றுமைகள் வந்து யாழ்ப்பாணத்தவர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இடையே காணப்பட்டால் அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனிலே வந்து சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.